ஹரே கிருஷ்ணா. Bhakti rasamrita Sindhuல பக்தியை பற்றி ஒரு ஸ்லோகம் இப்போ நம்ம பார்ப்போம். சர்வோபாதி விநிர்முக்தம் தத் பரத்வேன நிர்மலம் ரிஷிகேன ரிஷிகேஷ சேவனம் பக்திர் உச்சதே. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இது வந்து பக்தியை பற்றி தான் சொல்லுது. அதாவது எல்லா புலன்களுக்கும் எஜமானரான ஸ்ரீகிருஷ்ணரின் சேவையில் நமது எல்லா புலன்களையும் ஈடுபடுத்துவதே பக்தி எனப்படுகிறது. இந்த பக்தி சேவையினால் ஆத்மாவானது இரண்டு பலன்களை பெறுகிறது. ஒன்று, தூய்மையான புலன்களை பெறுகிறது மற்றும் எல்லா பௌதீக அடையாளங்களிலிருந்தும் விடுதலை அடைகிறது. அதாவது இதில் வந்து என்னன்னா புரியலையா? இப்போ வந்து எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பக்தியை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. பக்திங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ஏதோ பல ஆயிரம் வருஷம் தவம் இருந்து கண்டுபிடிக்கக்கூடிய பொருள் இல்லை. இது ஒரு சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம எல்லாராலையும் புரிஞ்சிக்க முடியும். எக்ஸாம்பிள் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போது இது இந்த கை இருக்குது அப்படின்னாக்கா, இந்த கை வச்சு என்ன பண்ண முடியும்? சமைக்க முடியும். இப்போது இந்த கையை வச்சு சமைக்கும்போது நீங்கள் உங்களுக்காக நீங்கள் சமைச்சிங்கனாக்கா அது வந்து பௌதீகம். அதே கிருஷ்ணருக்காக சமைச்சிங்க அப்படின்னாக்கா அது வந்து கிருஷ்ண பக்தி சேவை. அது வந்து பக்தியில் இதே கை தான், அதே சாப்பாடு தான், அதே இது தான். ஆனால் வந்து இப்போது நீங்கள் கிருஷ்ணருக்காக செய்யும்போது அது பக்தி சேவையாகுது. அதே உங்களுக்காக மட்டும் நீங்கள் செய்யும்போது அது பௌதிகமாகுது. இதே நீங்கள் வந்து இந்த வாய் இருக்குது, நாக்கு இருக்குது, இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், சாப்பாடுன்னா சாப்பிட்லாம். ஆனால் நீங்கள் வெறுமனே நீங்கள் சமைச்சி சாப்பாடை சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு பேர் பௌதிகம். ஆனால் வந்து கிருஷ்ணருக்கு படைத்த உணவுகளை நீங்கள் சுவைப்பதற்காக இந்த நாவினை உபயோகப்படுத்தினீங்கன்னா அது வந்து பக்தி சேவை, கிருஷ்ண பக்தி சேவை. அதே நாக்கால் இன்னொரு வேலையும் செய்ய முடியும், பேச முடியும். நாக்கால் வந்து பேச முடியறதுக்கு நீங்கள் கிருஷ்ணரோட நாமங்களை உச்சரிச்சிங்கனாக்கா அதுக்கு பேர் பக்தி சேவை. அதே போல் புலனுறுப்பு, பாலுறுப்பு இதெல்லாம் வந்து கிருஷ்ண உணர்வுள்ள குழந்தைகளை பெற்றெடுப்பதற்காக நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அதுக்கு பேர் கிருஷ்ண பக்தி சேவை. வேறு எதுக்காக பயன்படுத்தினீங்கன்னா பௌதிக. இது போல் உங்களோட ஒட்டுமொத்த உடல் மற்றும் ஆத்மா, மனசு எல்லாத்தையும் கிருஷ்ண பக்தியில் ஈடுபடுத்த முடியும். அதுக்கு பேர் தான் பக்தி.
சரிங்களா? இது ஏதோ பல ஆயிரம் வருஷம் தவம் இருந்து கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் இல்லை. இதுதான் பக்தி. இதனால் உங்களோட எல்லா உடல், மனம், ஆத்மா எல்லாத்தையும் கிருஷ்ண பக்தி சேவையில் இன்றைக்கே ஈடுபடுத்துங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய்.